கரூரில் நடந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறமா வந்து இந்த ஒரு வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்ற கோரி உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க.
உச்சநீதிமன்றத்தினுடைய இன்றைய உத்தரவு வந்துட்டு நீதி சார்ந்த பார்வை என்பதை விட அரசியல் சார்ந்த பார்வையாகவே தெரிகிறது. எந்த தமிழக காவல்துறையோ அல்லது எஸ்ஐடியோ அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த ஆணையமோ நடத்திய விசாரணை பாரபட்சமானதுன்ற முடிவுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எப்படி வந்தாங்க? Should show evidences. 3 பேர் சிபிஐனுடைய விசாரணை கோரியிருக்காங்க. அதில் 2 பேருனுடைய இது வந்துட்டு போலி மனுக்கள். யாருடைய பேரில் மனு தாக்கல் செய்யப்பட்டதோ நாங்கள் போடல பெட்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது நீதிமன்றத்தில் எடுத்து சொல்லிட்டாங்க. இதை வந்துட்டு மேற்கொண்டு இவங்க வந்துட்டு அப்பீலுக்கு கொண்டு போக போகிறாங்க தமிழக அரசு. இப்போ ஒரு 2-3 மாதம் நடக்குது விசாரணை, இது ஒரு பாரபட்சமான ஒரு பார்வை விசாரணை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ நீதிமன்றம் இதை சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கறதுல அர்த்தம் இருக்குது. பெட்டிஷன் போட்டது அதில் 2 பேரும் ஃபோர்ஜரி. அவங்க சொன்னாங்க பாரபட்சமற்ற விசாரணை வேணும்னா சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்ட்டுனா எந்த இடத்துல இருந்து அவங்க சொல்றாங்க? இந்த ஜூரிஸ்டிக்ஷன் வந்துட்டு மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு தானே, அதை எப்படி சென்னை உயர்நீதிமன்றக்கு அமர்வு விசாரிச்சது அப்படின்றாங்க. அங்கே மதுரை பெஞ்சு அவங்க விசாரிச்சுட்டு எஸ்ஐடி வேணுமா வேணாமான்றது அவங்க தீர்மானிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்க, சிபிஐக்கு மாத்துறதோடு இல்லாம ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர் தலைமையில 3 பேர் குழு அமைச்சு அது விசாரிக்கணும்.
இந்த சிபிஐ விசாரணை வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் அஜய் ரஸ்தோகி அவருடைய தலைமையில தான் நடைபெறுது. இந்த விசாரணை எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்?
இப்ப சிபிஐ வந்துட்டாலே உண்மை வெளி வந்துடும் அப்படின்னா கடந்த காலம் அப்படி சொல்லலையே. நீதிமன்றத்தில் எது செல்லத்தகாத ஆவணமோ அப்படி ஒரு ஆவணத்தை ஜெராக்ஸ் காப்பி எடுத்துட்டு ஃபைல் பண்ணி அது டெல்லி உயர்நீதிமன்றத்தால் தூக்கி எறியப்பட்டு போஃபர்ஸ் பீரங்கி பேர வழக்கே முடிஞ்சு போச்சு. அப்படியேப்பட்ட சிபிஐ தான் எப்போ விசாரிக்க போகுது, எவ்வளவு காலம் ஆகும், எதுவுமே தெரியாது. ஆனால் தாவைக்காக தான் கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்கன்றது
41 பேருடைய குடும்பத்தை வந்து தனிப்பட்ட முறையில தத்தெடுத்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் மாதவர்ஜுனா வந்து இப்ப பேசியிருக்கிறாரு.
அவங்களோட வலியோட பயணிக்கிறோம், அவங்களோட பயணிக்கிறோம், நாங்களோட பயணிக்கிறோம் அப்படின்றாங்களே. ஆயுத பூஜை கொண்டாடுறீங்க, நீங்க போறீங்க, டேராடூனுக்கு போறீங்க, வர்றீங்க, என்ன வலியை நீங்க கொண்டாடி இருக்கிறீங்க?
பாஜக தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ வந்து திடீர்னு இந்த ஒரு மாற்றம் ஏற்படும் போது மக்கள்.
அதை விட பயங்கர எதிரி திமுக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றா ஃபார்முலா தான் தயார் பண்ணணும். ஏன்னா 3-4 நாளாக பறக்குது. விஜய் ஒன்றும் அதுக்கெல்லாம் எதிர்த்து ஒன்றும் சொல்லலை. எடப்பாடி பழனிசாமி உங்களுடைய தலைமையை கேட்டுக்கிட்டு கொடியை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது காட்டுறாங்க. நாளடைவில் அது பல்கி பெருகி கடைசியில் வந்துட்டு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூரில் நடந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறமா வந்து இந்த ஒரு வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்ற கோரி உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க சார். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதில் ரொம்ப முக்கியமான விடயம், இப்போ தமிழக அரசின் சார்பில் வாதிட்ட வழக்கறிஞர் வில்சன் வந்துட்டு இப்போ பேசுனதை பார்த்தோம் தொலைக்காட்சியில்.
3 பேர் சிபிஐனுடைய விசாரணை கோரியிருக்காங்க. அதில் 2 பேருனுடைய இது வந்துட்டு போலி மனுக்கள். அதாவது யாருடைய பேரில் மனு தாக்கல் செய்யப்பட்டதோ அவர்கள் நாங்கள் இதில் உடன்பாடு கொண்டவர்கள் அல்ல, பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள், ஆனால் நாங்கள் இதில் உடன்பாடு கொண்டவர்கள் அல்ல, நாங்கள் போடல பெட்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பாதிக்கப்பட்ட மக்கள்.
அது நீதிமன்றத்தில் எடுத்து சொல்லிட்டாங்க. இது ஒரு விடயம். இதை வந்துட்டு மேற்கொண்டு இவங்க வந்துட்டு அப்பீலுக்கு கொண்டு போக போகிறாங்க. யார்? தமிழக அரசு. அது கொண்டு போயிடும். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த வழக்கை வந்துட்டு சிபிஐக்கு மாற்றுறதுக்காக 2 நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்ற அமர்வு சொன்ன காரணம் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டவர்கள் பாரபட்சமற்ற விசாரணைக்கு உரிமை உண்டு, மக்களுக்கு வந்துட்டு பாரபட்சமற்ற விசாரணைக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சிபிஐக்கு மாத்துறாங்க. எனது கேள்வி என்னன்னா, இதுவரை அந்த இன்சிடென்ட்டு, அந்த சம்பவம் வந்துட்டு 27ஆம் தேதி நடக்குது. தமிழக காவல்துறை விசாரிக்குது. அருணா ஜெகதீசன் வழக்கு தொடர்ந்து அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த ஆணையம் விசாரணை நடத்திட்டு இருக்குது. சென்னை உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி போட்டுச்சு, அஸ்ரா கர்க் தலைமையில் அவங்களும் விசாரிக்கிறாங்க. இது ஆரம்ப கட்டம் தான். இதுல எந்த இடத்துல பாரபட்சமா விசாரணை நடந்ததுன்ற முடிவுக்கு உச்சநீதிமன்றம் வந்துச்சு. இப்போ 2-3 மாசம் நடக்குது விசாரணை. விசாரணை நடந்து அவங்க வந்துட்டு ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க, முதல் குற்றப்பத்திரிகை. அதை இந்தந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இது ஒரு பாரபட்சமான ஒரு பார்வை விசாரணை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ நீதிமன்றம் இதை சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கறதுல அர்த்தம் இருக்குது. இது வரைக்கும் இப்போ சொன்னாங்கல்ல, இந்த 3 பேர் பெட்டிஷன் போட்டது, அதில் 2 பேர் ஃபோர்ஜரி இல்லை போடல, அவங்க போடல. அப்படி இருக்க அவங்க சொன்னாங்க பாரபட்சமற்ற விசாரணை வேணும்னா சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்ட்டுனா எந்த இடத்துல இருந்து அவங்க சொல்றாங்க, எந்த இடத்துல இவங்க முடிவுக்கு வந்தீங்க? சட்டம் ஒழுங்கு அப்படின்றது ஒரு மாநில அரசனுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது. இது தமிழ்நாட்டில் நடந்துச்சு. அதை பற்றி விசாரணை நடத்துவதற்கு தமிழக காவல்துறை செய்து எஸ்ஐடி வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்டது. நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னம்னா, இந்த ஜூரிஸ்டிக்ஷன் வந்துட்டு மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு தானே, அதை எப்படி சென்னை உயர்நீதிமன்றக்கு அமர்வு விசாரிச்சுது அப்படின்றாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் நீதிமன்றம்? நீங்க வழக்கின உத்தரவை ஏற்க முடியாது, இதை அங்க மதுரை பெஞ்சு அவங்க விசாரிச்சுட்டு எஸ்ஐடி வேணுமா வேணாமான்றதை அவங்க தீர்மானிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்க, சிபிஐக்கு மாத்துறதோடு இல்லாம ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர் தலைமையில 3 பேர் குழு அமைச்சு அது விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி? அடிப்படையிலேயே ஒரு முரண் இருந்து அதற்கான சான்றுகள் இருந்துச்சுன்னா நீங்க சொல்றது ரைட்டு. இங்க விசாரணை நடத்துறதுல எந்த விதமான அறிக்கையும் என்ன தாக்கல் செய்யப்படலை. அப்ப பாரபட்சம் காட்டப்பட்டதா இவங்க சொன்னதை எந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றம் ஏற்றுச்சு?
ஆக உச்சநீதிமன்றத்தினுடைய இன்றைய உத்தரவு வந்துட்டு நீதி சார்ந்த பார்வை என்பதை விட அரசியல் சார்ந்த பார்வையாகவே தெரிகிறது. இது என்னோட விமர்சனம்.
ஸோ இந்த சிபிஐ விசாரணை வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் அஜய் ரஸ்தோகி அவருடைய தலைமையில தான் நடைபெறுது. ஸோ இந்த விசாரணை எந்த அளவுக்கு மேற்பார்வையில நடைபெறுது, இந்த விசாரணை எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மேற்பார்வை இல்லை, உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அரசியல் ரீதியாக வந்துட்டு தீர்மானிக்கப்படும் அப்படின்றத நம்ம பல காலத்தில் பார்த்துருக்குறோம். போபோஸ் பீரங்கி பேர ஊழல் வழக்கு விசாரிச்சது இந்த சிபிஐ தான். கடைசியில் வந்துட்டு நீதிமன்றத்தில் எது செல்லத்தகாத ஆவணமோ அப்படி ஒரு ஆவணத்தை ஜெராக்ஸ் காப்பி எடுத்துட்டு ஃபைல் பண்ணி அது டெல்லி உயர்நீதிமன்றத்தால் தூக்கி எறியப்பட்டு போஃபர்ஸ் பீரங்கி பேர வழக்கே முடிஞ்சு போச்சு. அப்படியேப்பட்ட சிபிஐ தான். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, உண்மையை வந்துட்டு நாங்கள் வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் அது இது காவல்துறை எல்லாருமே வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு காவல்துறையை விசாரிச்சதுலையோ இல்லை உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன அந்த எஸ்ஐடியோ விசாரிச்சதுல என்ன குற்றம் கண்டீர்கள்? இது வரைக்கும் எதுவுமே அவங்க சொல்லலையே. அப்போ எதுக்கு வந்துட்டு இவங்ககிட்ட அந்த விசாரணை உரிமையை பறிக்கணும்? இதுதான் நம்ம சொல்றது. இப்போ சிபிஐ வந்துட்டாலே உண்மை வெளி வந்துடும் அப்படின்னா கடந்த காலம் அப்படி சொல்லலையே. சிபிஐ எப்போ சொல்ல போகுது, எப்போ விசாரிக்க போகுது, எவ்வளோ காலம் ஆகும், எதுவுமே தெரியாது. ஆனால் தாவைக்காக தான் கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்கன்றது அவங்ககிட்ட தான் பதில்.
ஏன்னா ஒவ்வொரு வழக்கும் வந்து சிபிஐக்கு மாற்றும் போது கண்டிப்பா வந்து அது தாமதமாக தான் அதுக்குடைய தீர்ப்பு வரும். ஸோ அந்த தாமதத்துக்காக தான் வந்து இப்போ சிபிஐக்கு மாற்றிருக்காங்களா?
இல்லை, அது ஒரு நோக்கத்தோடு செய்யப்பட்டதாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னம்னா நான் அதான் கேட்குறேனே, பாரபட்சமற்ற விசாரணை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எந்த தமிழக காவல்துறையோ அல்லது எஸ்ஐடியோ இல்லது அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த ஆணையமோ நடத்திய விசாரணை பாரபட்சமானதுன்ற முடிவுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எப்படி வந்தாங்க? காரணம் ஒன்றும் இல்லை, you should show evidences. இல்லையே. அப்போ நீங்கள் எதுக்கு சிபிஐக்கு மாத்துறீங்க? அவசியம் கிடையாது. அது மாநில அரசினுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது தானே சட்டம் ஒழுங்கு, அவங்கள விசாரிக்கணும். நீங்கள் ஏன் அதை மாத்துறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி.
ஏன்னா ஆதவர்ஜுனாவும் வந்து இப்போ நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. ஏன்னா வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா வந்து விஜய் அவர்கள் அங்கிருந்து போறதுக்கான காரணம் வந்து காவல்துறையோட அழுத்தம் தான், இல்லைன்னா நாங்கள் அங்கே இருந்திருப்போம் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தாரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
காவல்துறை சொல்லிச்சு நான் போனேன் அப்படின்ட்டு ஆதவர்ஜுனா சொல்கிறாரு. அதையும் விஜய் சொல்லலை. ஒரு வீடியோ போட்டார்ல, நான் அங்கேருந்துட்டு உங்களை சந்திக்க நினச்சேன், உங்களை பார்க்க நினச்சேன், உங்களை ஆறுதல் கூற நினச்சேன், ஆனால் காவல்துறை அந்த இடத்த விட்டு என்ன ஓடி போயிட சொல்லிச்சு அப்படின்னு சொன்னார் அவர். ஏன் தமிழக அரசு காவல்துறையை காப்பாற்றுற இன்டென்ஷன் ஏதாவது விஜய்க்கு உண்டா? அப்போ ஆதவர்ஜுனா சொல்கிறது பொய். ஒன்று, காவல்துறை சொல்கிறது நீங்கள் எப்போது கேட்டிருக்கீங்களா? 50 மீட்டருக்கு முன்னாடியே நிறுத்திட்டு அங்கேருந்தே பேசுங்கன்னு சொல்லிச்சு காவல்துறை, நீங்கள் கேட்டிங்களா? நீங்கள் கொடுத்த நேரத்தின்படி வர வேண்டாம்னு காவல்துறையை சொல்லிச்சு.
இல்லை இல்லை. அப்போ இவர் பேசக்கூடிய அனைத்து விடயங்களுமே அபாண்டமானது, அடிப்படையற்றது, உண்மையற்றது.
41 பேருடைய குடும்பத்தை வந்து தனிப்பட்ட முறையில தத்தெடுத்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் ஆதவ் அர்ஜுனா வந்து இப்போ பேசியிருக்காரு.
அதான் நாங்கள் வந்துட்டு அவங்களோட வலியோட பயணிக்கிறோம், அவங்களோட பயணிக்கிறோம், நாங்களோட பயணிக்கிறோம் அப்படின்றாங்களே, என்ன எங்கே பயணிக்கிறாங்க அவங்க? வலியோட பயணிக்கிறேன், வலியோட பயணிக்கிறீங்கன்னா என்ன வலியோட நீங்கள் பயணிச்சிங்க? ஆயுத பூஜை கொண்டாடுறீங்க, நீங்கள் போகிறீங்க, டேராடூனுக்கு போகிறீங்க, வர்றீங்க, என்ன வலியை நீங்கள் கொண்டாடி இருக்கிறீங்க? உங்களுடைய கொடிக்கம்பத்தில் வந்துட்டு உங்களுடைய குடும்பம் அந்த பிரச்சார பரப்புரை நடத்திய இடத்துல 41 பேர் செத்து போயிட்டாங்க. அவங்களுக்கு துக்கம் கடைபிடிக்கிற விதமாக கொடிக்கம்பத்தை பாதியில் பறக்க விடணும்ல, செஞ்சிங்களா? இல்லை நீங்கள் எதையும் கொண்டாடாத இருந்தீங்களா? ஆயுத பூஜை கொண்டாடிங்களா? ஏன் கொண்டாடினீங்க? எல்லாம் பொய். அதாவது வார்த்தைகளை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மறைக்க பார்க்குறாங்க. அதான் எக்ஸ்போஸ் பண்ணுறோம்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து வர வாரம் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வந்து நேர்ல போய் சந்திக்கிறதாகவும் அவங்களுக்கு வந்து நிவாரணம் வழங்க போறதாகவும் பேசப்படுது. மறுபடியும் அவர் நேர்ல வந்து சந்திக்கும் போது இந்த கூட்ட நெரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கான நிறைய விஷயங்களும் வந்து காவல்துறையிட்ட கேட்டிருக்காங்க.
இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுக்கே கூடுதலாக வந்த கூட்டம் தான் காரணம். கூடுதலாக வந்தவர்களை விஜய் வரும்போது அந்த கூட்டம் வந்துச்சு அப்படின்றாங்க. அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டிங் எல்லாம் அதான் சொல்லுது. யார் அவர்கள், எதற்காக வந்தாங்க? அங்கேயே சேர்ந்த கூட்டம் அங்கே போதுமான அளவுக்கு இருந்துச்சு. அது இல்லாத இவர் கூட வந்த கூட்டம்னு சொல்கிறாங்களே, அவங்க ஏன் அங்கே வரணும்? எதுக்காக கூட்டம் வந்தீங்க? அதனால தான் அதிகப்படியாக நெரிசல் ஏற்பட்டுச்சு. அடுத்தபடியாக உங்களுடைய வண்டியை நடுவில் கொண்டாந்து நிறுத்துறீங்க. அதனால் ரெண்டு பக்கமும் ஜனங்க தள்ளப்பட்டார்கள். அதன் விளைவு தான் மூச்சு திணறல் எல்லாம் ஏற்பட்டு செத்து போனாங்க. அப்போது இதில் வந்துட்டு நீங்கள் சொல்கிறது எங்கே இருக்குது உண்மை சொல்லுங்க? இல்லை இல்லை, இந்த கூட்டம் சேர்ந்ததுக்கு காரணமே யார்? நீங்கள். எதுக்காக கூட்டத்தை அவ்வளோ சேர்த்தீங்க? ஏன் உங்க கூடவே வரும்போது கூட்டம் அந்த வந்துக்கிட்டே இருந்துச்சு, ஏன் அவங்கள போக சொல்லலை? அப்போ இதெல்லாம் அங்கே வந்துட்டு கேள்வி எழுப்புற நேரத்தில் தான் இந்த மாதிரி ஒரு உத்தரவு வருது.
இப்போ சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றுறதுனால பல உண்மைகள் வந்து இதனால வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
உண்மை வெளியே வந்துருச்சு, இன்னும் நிறைய வெளியில் வரும். அது சிபிஐ செய்கிற விசாரணையில் தான் வெளிப்படும் அப்படின்றதுக்கு எதுவும் கிடையாது. ஒரு புலனாய்வு அமைப்பு வருது அப்படின்னம்னா உண்மையை கொண்டு வரணும்னு இன்டென்ஷனுக்கு இருந்ததுனாச்சும் அது நடக்கும், இல்லாட்டி நடக்காது.
சரி, இந்த வழக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து எடப்பாடி அவர்களுடைய பிரச்சாரம் சமீபத்துல நடந்த பிரச்சாரத்துல தவெக கொடி வந்து பறந்துட்டு இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா போயிட்டு இருந்தது. ஸோ இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதான் அவர் கூட்டணி எதிர்நோக்கி ஏங்குறாரு, கூட்டணி எதுவும் கிடைச்சதுன்னா நல்லது தானே அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. ஸோ இதனால அங்கே கொடி பறக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அந்த கொடி பறக்கிறது அதிகமாகும். ஏன்னா 3-4 நாளாக பறக்குது. விஜய் ஒன்றும் அதுக்கெல்லாம் எதிர்த்து ஒன்றும் சொல்லலை. எடப்பாடி பழனிசாமி மட்டும் சொல்லியிருக்காரு, உங்களுடைய தலைமையை கேட்டுக்கிட்டு கொடியை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது காட்டுறாங்க. நாளடைவில் அது பல்கி பெருகி கடைசியில் வந்துட்டு அதிமுகவுடன் சேர்ந்து திமுக ஆட்சி அகற்றுவதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் ஒன்றா சேர்த்துக்குவாங்க.
நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம், மதிமுக கூட வந்து தவெக இணையுமா அப்படின்னு ஒரு கேள்வி முன்னாடியே இருந்தது. இப்போ வந்து அதுக்கான உறுதியான நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு.
தவெகவோட மதிமுகவா
தவெக வந்து அதிமுக கூட அதிமுக,
அதிமுகவோட அலையன்ஸ் தானே? ஆமாம், அது நடக்கும், அது நிச்சயமாக நடக்கும். விஜய் நிச்சயமாக அவங்களோட சேருவார். ஆமாம்,
ஏன்னா பாஜக தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ வந்து திடீர்னு இந்த ஒரு மாற்றம் ஏற்படும் போது மக்களோட
அதை விட பயங்கர எதிரி திமுக சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றா ஃபார்முலா தான் தயார் பண்ணணும். பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி, அரசியல் எதிரி வீழ்த்துவதுதான் இப்பொழுது ரொம்ப முக்கியம், நம்ம கொள்கை எதிரி அப்புறம் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்றா சேர்த்துருவாங்க. ஏன்னா எடப்பாடி அதானே சொல்றாரு, கொள்கைக்கும் கூட்டணிக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டு. அதே விஜயும் சொல்லிட்டு போயிடுவார்.
அந்த வலுவான ஒரு கூட்டணி அமையும் அப்படின்றது வந்து இந்த தவெக கட்சி தான் வந்து அழுத்தமா சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவர் தாவக்காக குறிப்பிட்றாரு. ரொம்ப நாளாக அவங்க அதுக்கு தான் முயற்சி பண்ணாங்க. இவங்களும் அவங்களோட தான் பேசிட்டு இருந்தாங்க.
ஏன்னா டிசம்பர் மாதம் தான் வந்து இந்த கூட்டணி குறித்து நிறைய கேள்விகள் வந்து அதுக்கான விடை வந்து டிசம்பர் மாதம் கிடைக்கும்ன்ற மாதிரி தான் பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம், கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி எல்லாத்தையும் சொல்லுவாங்க,
அப்போ இந்த கூட்டணி கண்டிப்பா வந்து உறுதியாகிடும்.
வந்துடும். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் தான். விஜய் என்ன சொல்றாரு, திமுக ஆட்சியாக அகற்ற வேண்டும். இவங்க பாஜக என்ன சொல்றாங்க, ஸ்டாலின் ஆட்சியை அகற்றணும். அதிமுக என்ன சொல்லுது, அவங்களுடைய ஆட்சியை அகற்றி தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னு சொல்லுது. மூணு ஒன்று தானே, ஒன்றா சேர்த்துக்கிடுவாங்க.
இப்போ 2026ல என்ன மாதிரி மாற்றங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் சார், இது ஒரு கூட்டணி அமைந்ததுக்கு அப்புறம்?
அது நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். ஏன்னா என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்துட்டு தேர்தல் ஆணையம் செய்ய போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்க வரப்போகிறாங்க இங்கே தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் பண்ணுறதுக்கு, வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த நடவடிக்கை மேற்கொள்ள போகிறாங்க. அதில் என்னென்னலாம் ஆகுதுன்றதை பார்த்துட்டு சொல்லுவோம்.
இந்த கரூர் வழக்குக்கு அப்புறமா வந்து விஜய் அவர்கள் மறுபடியும் அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிப்பாரா? அடுத்தடுத்த ஊருக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், போகிறார். போயிட்டு அங்கே சொல்லுவார், நாம் பார்த்தீர்களா மக்களே, நம்மளுடைய நியாயத்திற்கு வெற்றி கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் இவர். அதுக்குள்ள அப்பீல் வந்து அதில் ஒரு தீர்ப்பு மாற்றப்படாது இருக்கணும், பார்ப்போம்.
ஏன்னா இன்னும் பல ஊருக்கு வந்து அவர் போக வேண்டியது இருக்கு. ஏன்னா பிப்ரவரி மந்த் வரைக்கும் வந்து அவர் பிளான் வச்சிருந்தாரு.
ஆமாம்,
இப்போ இந்த வழக்கு போறதுனால அது வந்து இன்னும் நீடிக்குமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை இல்லை, அவர் போகிறது அதுவும் சொல்ல ரொம்ப வலிமையாக நாங்கள் மறுபடியும் வந்துட்டு பரப்புரை பண்ணுவோன்ட்டு அவர் வரட்டும், பார்ப்போம்.
வாகனத்தை பறிமுதல் பண்றதா உத்தரவிட்டிருந்தாங்க. ஆனா வாகனம் வந்து பறிமுதலும் பண்ணல.
இப்போ இந்த வழக்கினுடைய போக்கு தான் விசாரணையே வந்துட்டு சிபிஐ கிட்ட கொடுத்துறதுக்கு பிற்பாடு தமிழக காவல்துறை இதில் எப்படி ஈடுபட முடியும்னு தெரியலையே. ஸோ அதனால் பறிமுதலாம் நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தடுத்து எந்த மாதிரி விசாரணைகள் போகும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி.